பிரதமர் மோடி மட்டுமே தமிழ்நாட்டிற்கு வந்து இது போன்ற விளம்பரங்களை செய்யக்கூடிய சூழ்நிலையில் இருந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில அமித்ஷா திடீரென தமிழ்நாட்டிற்கு வந்திருக்கிறார். இன்னைக்கு அமித்ஷாவுடைய அந்த வீடியோ காட்சிகளும் அவர் கோயில்ல போய் வழிபடக்கூடிய வீடியோ காட்சிகளும் புகைப்படங்களும் வெளியாகுவதை பார்க்க முடியுது. இது எப்படி பாக்குறீங்க? ஒரு பக்கம் மோடியுடைய தியானத்தை அமித்ஷாவை கெடுத்து விட்டார், அவருடைய இடத்தை இவர் ஆக்குபை பண்ணிக்கிட்டார் அப்படின்ற பார்வை வைக்கப்படுது. நீங்க எப்படி பாக்குறீங்க?
வந்து இவர்கள் இருவருக்குமான ஒரு மோதல் அப்படிங்கிறத விட எனக்கு தெரிந்த வரைக்கும் இன்றைக்கு பாஜக இரு பிளவாக பிளந்திருக்கிறது. அதாவது வந்து இப்போது நடந்து முடிகிற இந்த நாடாளுமன்ற தேர்தலில் கண்டிப்பாக அறுதி பெரும்பான்மை பெற முடியாது என்பதை பாஜக உணர்ந்து விட்டது. அப்போ ஒருவேளை வந்து ஓரளவுக்கு தனிப்பெரும் கட்சியாகவாவது நம்ம வந்துடுவோம், அது அதிகமான இடங்கள்ல நம்ம வந்துட்டா கூட வெவ்வேறு கட்சிகளை இணைத்து நாம் மீண்டும் ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு வந்து இப்போ பாஜக வந்திருக்கிறது. அது தொடர்பாக நாம் எந்தெந்த கட்சியோடலாம் கூட்டணி சேர முடியும் அப்படிங்கிறத அவர்கள் இப்போ சிந்திக்க தொடங்கி இருக்கிறார். அப்படி இருக்கும் பொழுது மீண்டும் மோடியை பிரதமராக முன்னிறுத்தினால் அந்த கட்சிகள் ஆதரவளிப்பதற்கு வாய்ப்பு இல்லாமல் போகும். அப்போ இப்போ அவங்களுக்குள்ள என்ன ஒரு இதுன்னா, மோடி அல்லாத ஒரு தலைவரை இப்போதே தயார் செய்து விட வேண்டும். அதாவது வாக்கு எண்ணிக்கைக்கு முன்பாக வந்து நம்ம அந்த ஒரு ஆப்ஷனுக்கு தயாரா இருக்கணுங்கிறத இப்போ பாஜக ஆர் எஸ் எஸ் ஓட திட்டம். அப்போ அதற்கு வந்து அவர்கள் யாரை வந்து முன்னிறுத்துகிறார்கள் என்று சொன்னால், அகில இந்திய தலைவராக பாஜகவிலே முன்பு இருந்த நிதின் கட்கரியை வந்து அவங்க ப்ரிஃபர் பண்றாங்க. இதன் காரணமாக மோடி அமித்ஷா அணி என்ன செய்ததுன்னா, நாக்பூர் தொகுதியிலேயே நிதின் கட்கரியை தோற்கடித்து விட வேண்டும் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு வந்து அங்கே இருக்கக்கூடிய பாஜகவினரை வந்து தூண்டிவிட்டு அங்கே நிதின் கட்கரியை வந்து தோற்கடிப்பதற்கான வேலையை மோடி அமித்ஷா அணியே செய்து. ஆக இப்படி ஒரு சிக்கல் இருக்கிற நேரத்தில் தான் இவர்கள் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து இப்ப மோடி வந்து வெளியே அவர் தியானத்தில் இருக்கிறார் என்கிற ஒரு நிலையில் இருந்தாலும் கூட கிட்டத்தட்ட இன்றைக்கு பிரதமர் அலுவலகமே அங்கே வந்து இடம் மாறி இருப்பதை போலத்தான் ஒரு நிலை இருக்கிறது. விவேகானந்தர் பாறைக்குள்ள இருக்கக்கூடிய மூன்று அறையில வந்து ஒரு அறை பிரதமர் தியானம் பண்றாருன்னா, ஒரு அறையில் வந்து பிரதமர் அலுவலகம் இயங்குவதற்கு தற்காலிகமாக இயங்கும் வழியில் செட் பண்ணப்பட்டது. இன்னொரு அறையில வந்து அவருக்கான அந்த ஹவுஸ் கீப்பிங், சமையல், மற்ற வேலைகளுக்காக ஒரு அறை. அப்படி இருக்கும் பொழுது ஒருவேளை இங்கே அமர்ந்து கொண்டே வந்து அவர் வந்து தன்னுடைய ஆட்சியை தக்க வைப்பதற்கான திரைமறைவு வேலைகளை செய்கிறாரோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் நமக்கு வருகிறது. ஒரு குதிரை பேர நடவடிக்கைகளில் ஈடுபடுவது, எந்தெந்த கட்சியை இழுக்கலாம் என்பதை போல, இல்ல பாஜகவிலேயே வந்து அவருக்கு எதிரான அணியை வந்து எப்படி சமாளிப்பது என்பதற்காகத்தான் வந்து மோடி வந்து இந்த இடத்தை சூஸ் பண்ணியிருக்காரு. ஏன்னா இதை வந்து அவர் முன்பு போல வந்து அவர் வட இந்திய பகுதிகளில் இருந்து கொண்டு இந்த வேலையை செய்ய முடியாது. இப்போ தென்னிந்தியாவிலே குறிப்பாக தமிழ்நாட்டிலே இருந்து இதை செய்தால் அது வந்து வெளியே யாருக்கும் தெரியாது. நம்ம ஏன்னா அந்த நிதின் கட்கரி அணி வந்து இங்கே வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்கா இல்லை, அப்போ வந்து நமக்கு இந்த விவகாரங்கள் வெளியே தெரிய வராது என்கிற ஒரு எண்ணத்தில் தான் இவர்கள் இதை செய்வதாக தெரிகிறது. அதனால் தான் இதே காலகட்டத்துல அமித்ஷாவுமே வந்து இங்கே வர்றார். வந்து திருமயத்தில் இருக்கக்கூடிய கோட்டை பைரவர் கோவிலில் வந்து அவர் தரிசனம் செய்திருக்கிறார். இந்த கோவில் பார்த்தீங்கன்னா பொதுவாக நம்முடைய பழங்கால தமிழ் மன்னர்கள் வந்து போருக்கு செல்வதற்கு முன்பாக வணங்கிய கோவில் என்று சொல்லப்படுகிறது. அப்ப அந்த கோவிலுக்கு வந்து அவர் வந்திருப்பது எல்லாமே வந்து இப்போ வந்து பாஜகவில் இருக்கக்கூடிய தங்கள் உட்கட்சி எதிரிகளை சமாளிப்பதற்காகத்தான் இவர்கள் இருவரும் இப்போதைக்கு தமிழ்நாட்டில் தஞ்சம் புகுந்திருக்கிறார்கள்.
இப்ப மோடியுடைய தியான நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் அங்க மிகப்பெரிய சலசலப்பு கன்னியாகுமரியில ஏற்பட்டிருக்கு அப்படின்றத நம்ம மீடியாக்களை பார்ப்பது மூலமாக தெரிஞ்சு கொள்ள முடிகிறது. அவர் விவேகானந்தர் பாறைக்கு போனதாலேயே அங்கு சுற்றுலா பயணிகள், வெளியூர்ல இருந்து வந்திருக்கக்கூடிய சுற்றுலா பயணிகளுக்கு அங்க அனுமதி மறுக்கப்பட்டுச்சு அப்படின்ற ஒரு விஷயங்கள்லாம் வரும்போது அங்க மிகப்பெரிய மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டாங்க என்றும், அதன் பின்பு அந்த பாறைக்கு செல்வதற்கு அனுமதி வழங்கப்பட்டுச்சு, மீண்டும் அந்த அனுமதி ரத்து செய்யப்பட்டது, போனவங்க திருப்பி அனுப்பப்பட்டாங்க அப்படின்றதெல்லாம் பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் செல்போனுக்கு அனுமதி இல்லை என்று சொன்ன பிறகு அதற்கு ஒரு போராட்டம் நடந்து செல்போனுக்கு அனுமதியும் கொடுத்திருக்கிறாங்க. எப்படி பாக்குறீங்க மோடியோட தியான நிகழ்ச்சி அவர் நினைத்ததை போல கை கொடுத்திருக்கா அவருக்கு, அல்லது பிளாப் ஆயிருக்கா உங்களுடைய பார்வை?
இல்ல, இதுல வந்து என்னன்னா முதல்லயே வந்து என்ன பண்றாங்கன்னா இது வந்து இந்த நேரத்தில் இது தேவையற்ற முயற்சி. இப்ப நீங்க கிட்டத்தட்ட வந்து இதுக்கு எவ்வளவு மேன் பவர் யூஸ் இதா இருக்கு, வேஸ்ட் ஆயிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏறத்தாழ வந்து ஒரு இவர் வருவதற்கு மூன்று நாட்களுக்கு முன்பிருந்தே வந்து கடலோர காவல்படை முழுமையாக அந்த பகுதியை வந்து தங்களுடைய கட்டு கட்டுப்பாட்டில் எடுத்திருக்கிறது. இப்போ அது போக வான்வழி கண்காணிப்பும் பண்றாங்க. அதே போல வந்து நம்முடைய தமிழ்நாடு அரசினுடைய காவல்துறையுடைய சிறப்பு அதிரடிப்படை, அதே போல காவல்துறை காவலர்கள் எல்லாரும் பாதுகாப்புல இருக்காங்க. அப்படி கிட்டத்தட்ட ஒரு நான்கைந்து வளையங்களில் அவருக்கு வந்து பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு. அப்போ இது எல்லாமே அவசியமா அப்படிங்கிற ஒரு நிலை தான் முதல் கேள்வி. இரண்டு, என்ன பண்றாங்கன்னா அப்போ இந்த நாட்களில் வந்து ஒரு பிரதமருடைய பாதுகாப்பை காரணம் காட்டி அங்க வந்து விவேகானந்த மண்டபத்திற்குள் பார்வையாளர்களை அனுமதிப்பதில்லைன்னு முதல் சொல்லிட்டாங்க. ஆனா அது நாளிதழ்கள் ஊடகங்கள்ல வந்த உடனே அவங்க என்ன பண்றாங்கன்னா வந்து இல்ல இவர் பிரதமர் வந்து எளிமையானவர் அப்படின்னு காட்டணும் அப்படிங்கிறதுக்காக அந்த பிரதமர் வந்து தியானம் பண்ணக்கூடிய அந்த மண்டபத்தை தவிர மற்ற பகுதிகளை வந்து பார்வையாளர்கள் வந்து பார்க்கலாம், அதனால அனுமதிக்கலாம்னு சொல்லிடுறாங்க. அப்ப அனுமதிக்கலாம்னு சொன்ன பிறகு மாவட்ட நிர்வாகம் அதற்கு அனுமதிக்கிறது. அதே போல வந்து பூம்புகார் கப்பல் போக்குவரத்து கழகம் தான் இங்கே கப்பல் அந்த படகுகளை இயக்குகிறது. அப்போ அவங்க வந்து படகு இயக்கி அங்கே அஹ் சுற்றுலா பயணிகள் போயிடுறாங்க. அங்க போன பிறகு இவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த ஒன்றிய அரசினுடைய காவல் சார்பாக அந்த பாதுகாப்புக்கு வந்திருக்கிறவர்கள் அப்போதான் போய் நிபந்தனைகள்லாம் சொல்றாங்க. செல்போன் எடுத்துட்டு வரக்கூடாது, அதே போல ஆதார்லாம் கொண்டு வரணும், அவங்களுடைய அடையாளத்தை பெற்ற பிறகுதான் அவங்களை வந்து உள்ள அனுமதிக்கணும். இப்போ நீங்க நம்மளே இருக்கோம், திடீர்னு கன்னியாகுமரி சுற்றுலா போறோம், போற இடத்துல நாம வந்து நம்முடைய எல்லா அடையாள விவரங்களையும் எடுத்து செல்வோம் என்று சொல்ல முடியாது. அப்போ திடீர்னு ஒருத்தர் வந்தவங்ககிட்ட போயிட்டு நீங்க இதெல்லாம் கொடுத்தாதான் உள்ள விடுவேன் அப்படின்னா அப்போ அவங்க அங்க வரைக்கும் போயிட்டு அவங்களுக்கு அது வேஸ்ட் தான் ஒண்ணு. இன்னொன்று வந்து இது பொதுவாக கோடை விடுமுறை நாட்கள். இந்த கோடை விடுமுறை நாட்கள்ல இது போல வந்து பல்வேறு பகுதிகளை சேர்ந்தவர்கள் ஒரு சுற்றுலாக்காக இது போன்ற இடங்களுக்கு போதான் செய்வாங்க. அப்போ அவர்களுக்கு வந்து தான் ஆட்சி செய்த பத்தாண்டு காலமும் மக்களுக்கு கொடுத்த தொந்தரவு பத்தாதுன்னு ஆட்சி முடிய போற நேரத்திலும் கூட சராசரி மக்களுக்கு தொந்தரவு தருவேன் அப்படின்னு சொல்லித்தான் அவர் இங்க வந்து மூணு நாள் உட்கார்ந்துருக்காரோ அப்படிங்கிறத நம்ம இது பண்ண தோணும். அப்போ அதன் காரணமாக மக்கள் கோபமடைந்து அவங்க வந்து வாக்குவாதம் செய்திருக்கிறார்கள், அவர்கள் போராட்டம் நடத்தி இருக்கிறார்கள். அப்ப இது என்ன ஆகுது அப்படின்னா, இந்த மண்ணில் வந்து அவர் எதை செஞ்சாலும் வந்து அதை உடனடியாக ஆஹ் அது வந்து பியூஸா பிடுங்கி பிளாப் ஆக்கிடுறாங்க அப்படிங்கிறதை போல இவர் வந்து ஒரு பெரிய லெவல்ல தன்னுடைய தியானத்திற்கு வந்து ஒரு மக்கள் மத்தியில் ஒரு வரவேற்பு கிடைக்கும் அப்படின்னு நினைச்சு அதை ஆரம்பிச்சார். ஆனால் அது நேற்று தொடங்கப்பட்டு நேற்று இரவுல தொடங்கப்பட்டு இன்றைக்கு இன்னும் ஒரு முழு நாள் கூட ஆகலை. ஆனால் அதற்கு முன்பாகவே வந்து பல்வேறு விதமா வந்து இது நெகட்டிவா தான் வைரல் ஆகிட்டு இந்த தியானம்ங்கிறது. ஆகவே வந்து ஏன்டா இங்கே தமிழ்நாட்டுல வந்து தியானம் பண்ணோம் அப்படிங்கிற ஒரு நிலைக்குத்தான் மோடி தள்ளப்பட்டிருக்கிறார்.
rahul gandhi தற்போது ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்கிறாரு. அதுல அவர் என்ன சொல்றாருன்னா, இந்தியா கூட்டணி தான் கண்டிப்பாக ஆட்சியை பிடிக்கப் போகிறது, இதற்காக கடுமையாக உழைத்த எல்லா இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்களுக்கும் நன்றி தெரிவிச்சிருக்கிறாரு. இவிஎம் மிஷின்களை வாக்கு எண்ணிக்கை நடைபெறும் வரை பாதுகாத்து வைங்க அப்படின்னு சொல்லி தன்னுடைய தொண்டர்களுக்கும் அறிவிப்பு பண்ணியிருக்கிறாரு. இன்னொரு கூடுதலாக என்ன சொல்றாரு அப்படின்னா, நானும் மோடியும் வந்து ஒரே மேடையில் விவாதம் பண்ணுவதாக இருந்துச்சு, அழைப்பு விட்டுருந்தாங்க, நான் அந்த அழைப்பை ஏத்துக்கிட்டேன். பிரதமர் மோடி எப்படியாவது தேர்தலுக்கு முன்பே அழைப்பை ஏற்றுக்கொண்டு என்னோட விவாதிப்ப வருவாருன்னு நான் நினைச்சேன். ஆனா அவர் வராம பயந்து போய் இன்னைக்கு தியானம் பண்ண ஓடிட்டாரு. இதனால அவர் என்னோட விவாதம் பண்ணக்கூடிய நிலைமை இப்ப உருவாகாம போயிருச்சு அப்படின்னு சொல்லி மோடியை வந்து ரொம்பவுமே விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு அந்த வீடியோல. நீங்க எப்படி பாக்குறீங்க?
rahul gandhi வந்து ஒரு ஆகச்சிறந்த ஒரு அரசியல் தலைவராக இப்போது பரிணமித்துக் கொண்டிருக்கிறார். இந்த இந்தியா கூட்டணியினுடைய தேசிய அளவில் அதனுடைய பிரச்சாரத்தை முன்னெடுத்தவர் வந்து rahul gandhi. அப்போ அந்த முறையில் வந்து அவர் இன்றைக்கு ஏழு கட்ட தேர்தலுக்குமான பிரச்சாரம் வந்து நேற்று ஓய்ந்திருப்பதால் அவர் இன்றைக்கு வந்து இந்த பிரச்சாரத்தில் துணை நின்ற அனைத்து இந்தியா கூட்டணி கட்சிகளுக்கும் முறைப்படி நன்றி தெரிவித்திருக்கிறார். அதுவே ஒரு மிகச்சிறந்த பண்பாக நாம் பார்க்க வேண்டும், இந்த நன்றி பாராட்டல் அப்படிங்கிறது. அடுத்து வந்து இந்த கள நிலவரத்தை வைத்து அவர் ஒரு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தியிருக்கிறார். இந்தியா கூட்டணி தான் மீண்டும் வெற்றி பெறும் என்கிற அந்த ஒரு நம்பிக்கையும் அவர் ஏற்படுத்தியிருக்கிறார். அதே போல பாத்தீங்கன்னா இந்த இருவரும் வந்து ஒன்றாக அமர்ந்து விவாதிப்பது என்கிற ஒரு நேரடி விவாதத்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்ட நிலையில் துணிச்சலோடு அது ராகுல் ஏற்றுக்கொண்டார். ஆனால் பிரதமர் வந்து அது கடைசி வரைக்கும் பதில் சொல்லாம இழுத்தடித்து பாஜகவினுடைய தேசிய இளைஞரணி தலைவர் தேஜஸ்வி வந்து சூர்யா தேஜஸ்வி சூர்யா சொன்னாரு, நாங்க எங்களுடைய இளைஞரணியிலிருந்து ஒருத்தருங்க பேசுவாங்க அப்படின்னு சொன்னார். ஸோ இதெல்லாம் வந்து அவர்கள் பிரதமர் தயாராக இல்லை என்பதைத்தான் இதெல்லாமே காட்டுது. ஆக இப்படி இருக்கக்கூடிய நிலையில் வந்து இன்றைக்கு ராகுல் அவர்கள் கொடுத்திருக்கிற அந்த நம்பிக்கை அல்ல ராகுலுடைய அந்த எண்ணமும் வந்து கண்டிப்பாக ஜூன் நான்காம் தேதி வந்து ஈடேற போகிறது அப்படிங்கிறதான் இப்போது தேர்தலில் வந்து மக்கள் எழுச்சியின் மூலமாக நம்மால் காண முடியும். ஏன்னா வந்து ஏறத்தாழ ஒரு ஓராண்டுகளுக்கு ஓராண்டுக்கு முன்பாக எங்கிருந்து ராகுல் தொடங்கினாரோ அந்த இடத்துக்கு இன்னைக்கு பிரதமர் வந்திருக்கிறார். தேசிய இந்திய ஒற்றுமை பயணம் பாரத் ஜோடோ யாத்திராவை அவர் கன்னியாகுமரியிலிருந்து ராகுல் தொடங்கினார். அன்னைக்கு வந்து அந்த தொடங்கி அவர் மேல போயிட்டார். ஆனா மேல இருந்தவர் கீழே வந்துட்டார். அந்த இடத்துக்கு rahul gandhi வந்து பயணத்தை தொடங்கிய இடமான கன்னியாகுமரிக்கு வந்து விட்டார். அதே போல வந்து அன்றைக்கு ராகுலுடைய பயணத்தை இந்தியாவினுடைய தேசிய கொடியை கொடுத்து நீங்கள் சென்று வாருங்கள், வென்று வாருங்கள் என்று வழியனுப்பி வைத்த தலைவரான mk stalin தான் மோடியுடைய பயணத்தை முடித்தும் வைக்க போகிறார். ஏன்னா அவர் தொடங்கிய விதை தான் அந்த இந்தியா கூட்டணி. இந்தியா கூட்டணி வந்து அனைத்து தலைவர்களும் அமர்ந்து ஆலோசிக்கும் போது இந்த கூட்டணி எப்படி இருக்கணும் அப்படின்ற ஒரு விவாதம் வந்தபோது mk stalin தான் முதல் முறையாக சொன்னார், நீங்க எல்லா மாநிலத்திலும் நாம வந்து பிரிந்து நிற்பதாலேயே மீண்டும் மீண்டும் பாஜக வெற்றி பெறுகிறது, ஆக நமக்குள்ளாக இருக்கக்கூடியதை மறந்து நம்ம ஒரே அணியாக நிற்க வேண்டும்னு சொல்லி அதற்கு வந்து ஒரு ப்ரூவன் எக்ஸாம்பிளா வந்து தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதிலிருந்து தொடர்ச்சியாக ஒரே அணி அப்படியே போட்டியிடுகிறது. அதுல வந்து நான் இடதுசாரிகள்ல இருந்து congressல இருந்து மற்ற அனைத்து முற்போக்கு இயக்கங்கள் அனைத்தும் ஒரே அணியில இருக்கும் என்பதை சொல்லி, அதனாலதான் எங்களால ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல், அதை தொடர்ந்து ஊரக உள்ளாட்சி தேர்தல், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தல், நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல், ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல், இப்படி தொடர்ச்சியாக நடைபெற்ற அனைத்து தேர்தல்களையும் இந்த அணி வந்து வெற்றி பெற்றே வந்திருக்கிறது அப்படின்றத அந்த கருத்தை அவர் தான் முன்வைக்கிறார் இந்தியா கூட்டணி. அப்போதான் எல்லாரும் ஏற்றுக்கொண்டு அப்போ நமக்குள் வந்து எங்கெல்லாம் முடியுதோ அந்த இடங்களிலெல்லாம் நாம் வந்து தொகுதி பங்கீட்டு மூலமாக போட்டியிடணும், பிற இடங்களில் வந்து நாம் தேர்தல் வெற்றிக்கு பிறகு இணைந்து கொள்வது அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு இந்தியா கூட்டணி வருது. இப்போ குறிப்பாக வந்து தமிழ்நாடோ இல்ல மகாராஷ்டிரா, ஆஹ் டெல்லி, ஹரியானா, குஜராத் போன்ற பகுதிகளில் எல்லாம், உத்தரப்பிரதேசம், பீகார் போன்ற பகுதிகளில் எல்லாம் தொகுதி பங்கீடு செய்து அவர்கள் போட்டியிடுகிறார். அதே நேரத்துல மேற்கு வங்கம், கேரளம் போன்ற மாநிலங்களில் தனியாக போட்டியிட்டு விட்டு வெற்றிக்கு பிறகு ஒன்று சேர்வது போன்ற திட்டங்களை எல்லாம் வந்து அந்த இந்தியா கூட்டணி முன்னெடுத்த போது அதுல ஒரு மிக முக்கிய நபராக இருந்து அந்த வழிகாட்டுதலை வழங்கியவர் வந்து தளபதி mk stalin. அப்போ அந்த நிலவரம் தான் இன்றைக்கு நமக்கு ஒத்து போகிறது. இவரும் வந்து வேறு வாய்ப்பே இல்லை, இனிமேல் வெற்றிக்கு வாய்ப்பில்லை என்று சொல்லித்தான் அவர் இன்றைக்கு இந்த தியான நாடகத்திற்கு வந்திருக்கிறார். அப்படிங்கிற பட்சத்துல வந்து ராகுலுக்கு கொடுத்திருக்கிற அந்த நம்பிக்கை, இந்த உறுதி வந்து கண்டிப்பாக ஜூன் நான்காம் தேதி வருகிற வாக்கு எண்ணிக்கையில வந்து இந்தியா கூட்டணிக்கு ஒரு மிக பிரகாசமான வெற்றி வாய்ப்புகள் இருக்கிறது அப்படிங்கிறதான் தெளிவாக காட்டுகிறது.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நிறைய தகவல்களை நம்ம நேயர்கள்ட்ட பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.